பசி எரிஞ்சு பால் கொடுக்கற நீ ஒருத்தி தான். உன்னை யாய் பூரா மறக்க மாட்டேன். என்ன பாக்குற? கவலைப்படாத, இன்னைக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு சேர்த்து போட்டுறேன். என்னைக்கு உன் பாலை குடிக்கணும் அன்னையில இருந்து நானும் உன்ன மாதிரி கருப்பாயிட்டேன்.
ஏண்டா பெருமாளே,
இங்க பாரு, இது யார்ட்டையாவது சொன்னா உனக்கு கொண்டு ஒண்ணு. முக்கியமா பண்ணையார் பொண்டாட்டி தெரியக்கூடாது. வாயாடி வாய் கிளிய முடிய பேசுவா. என்ன அழகு, என்ன வாங்கிட்டு போற?
புது துணி வாங்கிட்டு போற.
இங்க காட்டு.
இந்தா.
புது துணி வாங்கிட்டு போறியா? இரு இரு, அங்க போய் வேட்டு வைக்கிறேன். அம்மா பாலு.
என்னடா இம்பிட்ட நேரம்?
இந்தாங்க, நான் வர்றேன்.
டேய் ஏண்டா என்ன உரல தெரிஞ்சு உழக்கான கதையா வர வர பால் குறைஞ்சுக்கிட்டே வருது?
என்னது பால் குறையுதா? ஏன் பேச மாட்டீங்க? உங்களுக்கு என்ன சட்டி நிறைய சோறு இருக்கு, வயிறார போட்டு திங்கிறீங்க. அங்க மாட்டுக்கு வயிறு நினைச்சாவில்ல பால் செம்பு நிறைய.
சுத்த விவரம் கட்டவனா இருக்கிறியே, இருக்கிற புல்ல எடுத்து போடுறதுக்கு என்னடா?
புல்லா? இங்க வாங்க. தொழுவத்துல தொட்டு கூட ஒரு புல்லு இல்லாம தொடச்சு கிடக்கு. அவ என்ன புல்லா போடுறா? புது ஜாக்கெட்ல போட்டு அலைகிறா.
அப்படியா? விலகு.
அம்மா இந்த வேகத்துல போறாங்க, இருந்தா நம்மளையும் ரொட்டியில திங்குவா. செல்லம்மா செல்லம்மா, அப்ப நான் வேலைக்கு போயிட்டு வரட்டுமா?
என்ன ஐயா என்ன? பெரிய கலெக்டர் உத்தியோகம்.
ஏண்டி என்னாச்சு?
என்ன ஆச்சா? ஐயா கல்யாணமா இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு நல்ல சேலை எடுத்து கொடுத்துருப்பியா? அத விடு, ஒரு சினிமாவுக்காவது என்ன கூட்டிட்டு போயிருப்பா.
அடியே, அது அதுக்கு நேர காலம் வரணும்படி. வர்ற தை மாசத்துல இருந்து எனக்கு சுக்கரதசை அடிக்கணும்னு சோசியாரம் சொன்னா கொட்டா கொட்டுன்னு கொட்ட போகுது.
என்ன தேடா?
இல்ல பாம்பு பணமுடி.
அட போயா, வருஷம் பூரா இதேதான் சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பார், இன்னைக்கு நீ என்ன செய்த எது செய்த எனக்கு தெரியாது. ஐம்பது ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே. போயா,
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே என்னமோ நடக்குது.
இன்னைக்கு ஐம்பது ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே.
என்ன சாமி, ஆடு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, என்ன வேலை போகும்னு நீயே பார்த்து சொல்ல.
என்ன வேலை? என்ன ஒரு நூறு நூத்தி நாற்பது ரூபா கொடுக்கலாம்.
அப்படியா?
என் வம்சத்துலயும் ஒரு ஆடு வாங்கி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஒன்னும் முடியலைங்க சாமி.
இந்தா வச்சுக்க.
என்கிட்ட நூத்தி நாற்பது ரூபா இல்லையே சாமி.
அட பைத்தியக்காரா, நான் பணத்துக்காகவா இதை குடுக்கறேன்? ஒப்பனுக்கும் எனக்கும் கொஞ்சம் நஞ்ச பழக்கமா? இந்தா வச்சுக்க.
என்கிட்ட ஐம்பது ரூபா தான் சாமி இருக்கு.
மறுபடியும் பணத்தை பத்தி பேசுறியே, ஒப்பனுக்கும் எனக்கும் கொஞ்ச நாள் பழக்கமா? இருக்கிறத எடுப்பா, எடு. ஆ இந்தா சாப்பிடு.
நல்லா இருக்கும், தங்கமான மனுஷன்
ஏ வீராசாமி, பின்னாடி போலீஸ் ஜீப் வருது, அதுக்கெல்லாம் உரிச்சு தின்று.
சாமி.
தாயம்மா, வீட்டுல யாரும் இல்லையா?
யாரும் இல்ல. என்ன விஷயம்?
இந்த மாமனுக்கு என்னைக்காவது உன் கையால சோறு போட்டிருக்கியா?
ஏன் ரொம்ப பசிக்குதா?
பசிக்க போய்த்தானே இங்க வந்திருக்கேன்.
சரி வா.
சரி, பருப்பு சாம்பாரா?
ஆமா, உனக்கு தான் மூணு பொண்டாட்டி இருக்குதே, ஏன் இப்படி சோத்து கலையிற?
சரி, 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 சரி. இந்த நேரத்துல அவளுகளை பத்தி பேசாத. அவளுகெல்லாம் உன் கால் தூசிக்கு போற மாட்டாளுக.
ஏய் கையடியா.
சரி, குழம்பு ஊத்து. மூக்க பாரு, மைசூர் கம்பெனி கேக்கு மாதிரி.
தாயமா,
யாரு உங்க வீட்டுக்கு விருந்தாடி வந்திருக்காங்களா?
ஏண்டி தாயமா, உன் பொண்டாட்டி குரல் மாதிரி கேக்குதியா? எந்திரியா எந்திரியா, போய் பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சிக்கியா.
என் முன்னாடியா? ஐயோ, நான் எங்க போய் ஒளியறது?
போயா.
சரி சரி, பாத்ரூம் நாரு என்ன பண்றது?
ஏண்டி கூப்பிட கூப்பிட காது கேட்காம அப்படி என்னத்த பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டுட்டு இருக்கேன்க்கா. கொஞ்சம் குழம்பு வைப்பேன். இந்த பஸ் இப்ப வந்துடுறேன். ஏக்கா ஏக்கா ஏண்டி? ஒண்ணும் இல்ல. அடி எனக்கு தான், நீ எப்படி அவசரப்படுற? ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ.
போயா போயா போயாங்கிற.
ஏங்க டாக்டர், நீங்க பெரிய உத்தியோகம் பாக்குறவங்க, உங்களுக்கே சாப்பாட்டுக்கு கேரியர் நாளையில இருந்து ஏற்பாடு பண்ணிருக்கிறேன். இந்த கடாப்பைய ஏற்கனவே மூணு கேரியர் வச்சிருக்காங்க, பத்தாவதுக்கு புதுசா நாலாவது ஒரு கேரியர் ஏற்பாடு பண்ணிருக்கான்.
என்ன அது?
ஐயா, மூணு கேரியில் ருசியா இருந்தா நான் நாலாவது கேரியில் தேடி இருப்பேனா?
நல்லாதான் சொல்றான்.
ஆமா, சாப்பிட்டாதானே ருசிய பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு.
சும்மா இவன் பேர்ல குத்தம் சொல்லாதீங்கம்மா. ஒழுங்கா ஒரு கேரி இருந்ததுன்னா அவன் ருசி கிசின்னு பார்க்காம பசிக்கு சாப்பிட்டு பேசாம இருப்பான். இப்படி பல கேரி இருந்ததுன்னா ருசிக்காக அவன் மனசு அலபாயந்தான். அதுல ஒண்ணும் தப்பே இல்லை. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இவன் எப்படி உங்க கழுத்துல தாலி கட்டினானோ அதே மாதிரி நீங்க மூணு பேரா சேர்ந்து இவன் கழுத்துல ஒரு தாலி கட்டு.
டாக்டர் ஐயா,
நீ அப்பதான் ஏன் சரிப்பட்டு வருவ. இந்தாம்மா நாலாவது கேரியர். இந்த மூணுல என்ன குழப்பம் பார்த்தல, நீ எப்படி சமாளிக்க போற?
இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணங்க.
இதுல ஒண்ணும் தப்பா தெரியலங்களே. ஐயா, டாக்டர் காணா, டாக்டர் காணா.
அடிச்சே கொண்டு விடுவான் ராஸ்கல். இந்த பிள்ளைகளா, இவனை இழுத்துக்கிட்டு போய் டாக்டர் சொன்ன மாதிரி இவன் கழுத்துல தலையை கட்டுங்க. இழுத்துட்டு போங்க.
ஏந்திரியா மேல, முதல்ல உன் கழுத்துல தாலியை கட்டிட்டு தான் மறு வேலை.
ஐயோ,
டீ விடுறா.
பெருசு டீ அதிகாரமா கேப்ப, காசு தான் கொடுக்க மாட்டேன்.
ஏன்டா கொடுக்க மாட்டேன்? அறுவடை முடியட்டும் வாங்கிக்க.
இதே வார்த்தையை தான் பார்வர் சாப்பிடுன்னு சொன்ன.
அங்க ஒரு பேச்சு இங்க ஒரு பேச்சா? நம்ம கிட்ட எப்போ ஒரே பேச்சு. வேணா அவனை கேளு.
நல்லவளே என் ஜவுளி தப்பிச்சு. அம்மா, உங்க பொண்ணு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
வாயா கருப்பு, பார்த்து பல வருஷமாச்சு. கல்யாணம் முடிஞ்சு ஊரை விட்டு போனவன் இப்பதான் வந்திருக்கியாக்கா? ஆமா, எத்தனை குழந்தைங்க?
அதை ஏன்பா கேக்குற?
கேட்க கூடாதா?
அதுக்கு இல்லப்பா, அஞ்சு குழந்தைகளை வச்சு அவஸ்தைப்படுறப்பா.
அஞ்சா? அதுல உனக்கு பிறந்தது எத்தனை, ஊரானுக்கு பிறந்தது எத்தனை? ஏய், கேக்குறேன்ல, பதில் சொல்றா.
என்னடா சொன்ன?
ஐயோ ஐயோ, அடிக்கிறானே அடிக்கிறானே, ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஐயோ விடுங்க, ஐயோ.
என்ன எங்க தகராறு?
அவரோட குழந்தை எல்லாம் உனக்கு பிறந்தது எத்தனை, ஊரானுக்கு பிறந்தது எத்தனைன்னு கேக்குறாரு. அவர் அடிக்காம என்ன செய்வாரு?
அவன் கேட்டதுல ஒண்ணும் தப்பா தெரியலையே.
என்ன டாக்டர் குழப்புறீங்க?
நீ எல்லாம் ஒரு டாக்டராயா?
பின்ன என்ன வக்கீலா?
யோ அவசரப்படாத. உனக்கு பிறந்ததுல ஆண் எத்தனை பொண்ணு எத்தனை?
பொண்ணு மூணு, ஆணு ரெண்டு.
இப்போ பெருமாள் சொன்னது என்ன அர்த்தம்? நாங்க ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தா கடைசி வரைக்கும் நம்மளை காப்பாத்தோம், அதனால அது நமக்காகவே பிறந்தது. பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லைங்களே, என்னைக்கா இருந்தாலும் இன்னொருத்தர் வீட்டுக்கு போக போகுது. அதனாலதான் அது ஊரானுக்கு பிறந்தா அவன் சுருக்கமா சொல்லியிருக்கான். ஏன்டா அப்படித்தானே?
அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கா?
வேற அர்த்தமா இருந்தா உதவி வாங்கிக்க.
வேணாம். ஏறா தூக்கம் போச்சு, சேலையும் ரவுக்கையும் பாயாச்சு. லட்சுமி, உன் புருஷன் ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு.
என்ன
அவன் ரெண்டு நாள் லேட்டாலும் உனக்கு ஒரு மாதிரியா இருக்கும். தனியா படுக்கிற?
போங்க.
வருஷம் பூரா மாமா மாமான்னு சொன்னவ தாலிய பார்த்தாது அண்ணேன்னு சொல்லிட்டாளே.
ஏன் அழுவுற? அது எதுக்கு அழுவுதுன்னு எனக்கு தான் தெரியும். கொஞ்சம் அப்படி இருங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு வரேன். டா ஏந்திரி நடா.
இதெல்லாம் ஒரு காலத்துல எங்க தாத்தா விட்டு நிலம், இப்ப ஊரா விட்டு நிலம்.
ஏண்டா பெருமாளே, எங்கடா போற?
எங்க ஆட்டோ ஓட்டு போறான்.
என் ஊர்ல திருவிழா, என்ன வம்படியா பிடிச்சு கூட்டிட்டு போறா.
ஆனா அருவு கட்டவன, இன்னைக்கு வடக்க சூளமாச்ச கூட்டிக்கிட்டு போலாமா? இப்படியே வீட்டுக்கு போ, நாளைக்கு போய்க்கிறலாம்.
ஆமா, இவர் ஒருத்தர் வடக்கு சோளம் கிழக்கு சோளம் பூரா அந்த காலத்திலேயே இருங்க.
பின்னால அனுபவிப்ப நான் சொன்னதை. எப்படியோ போயிட்டு போ.
ஆமா, பின்னாடி நீ என்ன வச்சுக்க. ஏண்டி என்னடி உங்க ஊர்ல வெறும் காடா இருக்கு?
எங்க ஊருக்கு போறதுக்கு இதான் குறுக்கு வழி. ஆமா, சூலம் சூலம் சொல்றாங்களா, அப்படின்னா என்ன?
சூளம் இல்ல சுண்ணாம்பு இல்ல, பேசாம வாடி. யாரையா நீ?
நான் தான் சொல்ல கறப்பேன், இருக்கலாம் கலத்து.
குடுக்காட்ட என்ன பண்ணுவ?
ஒரே குத்து குத்தி
ஐயோ,
என்னங்க அப்பவே அந்த பெரியவர் சொன்னார் வடக்கு சூலம் போகாதன்னு கேட்டீங்களா?
சீக்கிரம் கலத்து.
கலட்டு கலட்டு கலட்டி குடுறி மாட்டு.
என்னங்க எல்லாம் போது இந்தாங்க.
ஐயா, இது தெக்க சொல்லமா வடக்கு சொல்லமா?
இதுதான் திரிசூலம்.
ஏயா, உனக்கு தான் இங்க ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சுல. இன்னைக்கு அவ வீட்டுல தானே சாப்பாடு, அதை விட்டுட்டு இங்கே வந்த?
உன் கைப்பட்டாலே தனி ருசி கண்ணே, அந்த ருசிக்காகத்தான் ஓடோடி வருகிறேன் கண்ணே.
அத்தான்
இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே உன்னை கண்டு இன்பமா.
என்னை கண்டு
பாடுவியா? பாடுவ. ஏய்யா, இவதான் உன் கண்ணுக்கு பொண்டாட்டி தெரியுதா? உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏன் வீட்டுக்கு வராம இங்க உட்காந்து கொஞ்சிட்டு இருக்கியே?
நான் கொஞ்சிக்கிட்டா இருந்தேன்.
அடச்சே, அடுப்பு பாத்து வச்சு ரெண்டு நாள் ஆகுது. நான் அரிசி பருப்பு இல்லாம அல்லாடிட்டு இருக்கேன். உனக்கு இங்க உல்லாசம் கேக்குதா?
வாடி என் சக்களத்தி, என் புருஷங்கிட்ட நான் எப்படி இருப்பேன்? நீ என்ன அடி கேக்குறது?
புருஷன் உனக்கு மட்டும் சொந்தம் இல்ல, மூணு பேருக்கு பங்கு இருக்கு.
வெட்டி எடுத்துங்கடி
பேசாம இருங்க. அவர் என் வீட்டுல இருக்கிற வரைக்கும் எனக்கு தாண்டி சொந்தம்.
இவ முறை முடிஞ்சு போச்சு. வா எப்படி
அத்தான் அத்தான் போகிறீர்களா?
கண்ணே, கலங்காது கண்ணே. அரிசி வாங்கி கொடுத்து விட்டு அடுத்த நிமிடமே ஓடோடி வருகிறேன்.
சீக்கிரம் வாருங்கள் மண்ணா.
பெரிய ராஜ பரம்பரை புடியா வா.
கடன் கேட்டா இல்லன்னு சொல்லுவானா? என்ன வார்த்தை கேக்குறான்? யார பார்த்து கேட்டான்? ஏய், நீ விடப்பா அவன, அவனை ஒரு அடி அடிக்காம விட மாட்டேன். என்னடா சொன்ன? ஏய், யார பார்த்து அவன் கேட்டா நீ? ஏய், நீ விடு, நீ உன்னை அடிக்காம விட மாட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்கான்? உன்னை வந்து பேசிக்கிறேன்டா. ஏய்.
யார் அவன் கடைக்கு முன்னாடி தகராறு பண்றது? கேட்கறதுக்கு ஆள் நினைச்சனா? இரு, அடிச்சிட்டு வந்துடுறேன்.
அண்ணே வேண்டாண்ணே.
அட சும்மா இருப்பா, ரெண்டு கிலோ அரிசி போடு. அவன் மனசுல என்னதான் நினைச்சு பேசுறான்? நீ அரைப்படி பருப்பு போடு, இன்னும் ரெண்டு தேங்காய் எடுத்து வை, அவன் மண்டையை உடைச்சிட்டு வந்துடுறேன். உன்னை தொட்டா அவனை வெட்டிடுவேன்னு அவனுக்கு தெரியாது.
சரி விடுங்க அண்ணே.
அது இல்லப்பா, உன்னை அடிக்க நான் சம்மதிப்பனா? ஒரு கலர் கொடு. இல்ல உன்னை என்ன இழிச்சவே நினைச்சுக்கிட்டாங்களா? கொண்டா,
பெருமாள்.
வீட்டுல போய் வெட்டார எடுத்து வந்துடுறேன்.